வணக்கம், வணக்கம். GMB Mayavaram Vasanai YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்புறீங்க, பேசுறீங்க. நான் அனுப்புற லிங்க் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்ட்டு. நீங்க யூடியூபுக்கு போங்க, மேல லென்ஸ் இருக்கும், அந்த லென்ஸை தொடுங்க, எழுத்துக்கள்லாம் வரும். நீங்களே நட்புக்காக GMB Mayavaram Vasanai type பண்ணுங்க. அதுல போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் பெல் அழுத்துங்க, முடிஞ்சா கமெண்ட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2500 பேர் என்னோட போனுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல நண்பர்களா சுமார் ஒரு 10 வருடமா, அதாவது டெலிபோன் ஆரம்பிச்ச காலத்துல, செல்போன் வந்த காலத்துல இருந்து என்னோட நண்பருக்கு இந்த நம்பர்லாம் இருக்கு. அதுல பல விஐபிகள் இருக்காங்க, பல நண்பர்கள் இருக்காங்க, பல ஊர் மக்கள் இருக்காங்க, பல கட்சிக்காரர் இருக்காங்க. இத்தனை பேருமே இத்தனை வருஷமா என்னோட வாட்ஸ்அப் வந்து நீங்க வந்து பாத்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணிருக்கீங்க, மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. இப்ப குறிப்பிட்ட காலத்துல ஒரு சில பேர் வந்து ரொம்ப தவறா பேசுறீங்க. அதாவது நான் ஏதோ தேவையில்லாத லிங்க் அனுப்புற மாதிரி, தேவையில்லாத வீடியோ அனுப்புற மாதிரி, அதனால உங்களுக்கு பல லட்சம் ரூபாய் வந்து நஷ்டமாயிடுற மாதிரி, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், எவ்வளவு பெரிய டேலண்டா ஜெயிச்சவங்க, எவ்வளவு பெரிய சாதனையாளர்லாம் என் கூட நட்போட இருக்கிறாங்க. என்னோட பழக்க வழக்கங்கள் தான். இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன், எப்படியெல்லாம் என்னோட பொருளாதாரத்தை இழந்திருக்கேன், என்னோட குடும்ப பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு வரேன். உங்களோட வாட்ஸ்அப்பை ஓபன் பண்ணி நீங்க பாக்குறதுக்கு விருப்பப்பட்டா பாருங்க, விருப்பம் இல்லையா தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா என்னோட நம்பரை வந்து நீங்க பிளாக் பண்ணிடுங்க. அதை விட்டுட்டு மொத்தம் 2500 நம்பரையும் பிளாக் பண்றது எந்த வகையில நியாயம்? ஏன் அப்படியா நாம பழகணும்? அப்படியா நம்ம வந்து இத்தனை வருஷமா பயணம் பண்ணிட்டு இருக்கோம்? ஒருத்தர் ஒருத்தன் கொள்ளடிக்கிறான், கற்பழிக்கிறான், ஊரை சுத்துறான், ஏமாத்துறான், பொறுக்கித்தனம் பண்றான். அவனோட வீடியோ எல்லாம் பாக்குறீங்க, அவனோட வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிளாக் பண்ண தெரியாது. 40-50 வருஷமா தனி ஒரு மனிதனா வந்து என்னோட திறமைகளை, என்னோட பாடல்களை திருடுவீங்க, என்னோட கவிதைகளை திருடுவீங்க, என்னோட கதையை திருடுவீங்க, என்னோட மெட்டை திருடுவீங்க. இப்படியெல்லாம் திருடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு கஷ்டமா, உங்களுக்கு வேதனையா? தயவு செய்து நண்பர்களே, நான் யூடியூப் ஆரம்பிச்சு பல லட்சம் ரூபாயை நான் இழந்துட்டு, காப்பிரைட் வந்து ஸ்ட்ரைக் கொடுத்து, அதாவது கண்டென்ட் சரியில்லாம தவறு நடந்து போய் யூடியூபர்கள் என்னை வந்து முடக்கிட்டாங்க. ஒரு சேனல் ரெண்டு சேனல் இல்ல, இந்த 4 வருஷமா நான் வேலைக்கே போக முடியல. நான் ப்ரொடக்ஷன் வேலை செய்வேன், என்ன வேலை செஞ்சாலும் நான் போய் ஏவிஎம் போய் நின்னாதான் காலைல 4 மணிக்கு எழுந்துச்சு 5 மணிக்கு அங்க போய் 7 மணிக்கு வேலைக்கு போய் நைட்டு 8 மணி 9 மணிக்கு வந்தாதான் என்னோட யூனியனுக்கு நான் சந்தா கட்ட முடியும், என்னோட யூனியன்ல வந்து எனக்கு ரிட்டையர்மெண்ட் கிடைக்கும், நான் வாங்கின கடன் அடைக்க முடியும், என்னோட பொருளாதாரத்தை வந்து ஈட்ட முடியும். கடந்த 4 வருஷமா என்னை வந்து பயன்படுத்தி என்னை வச்சு படம் எடுக்கிறேன்னு சொன்னவங்க, என்னை வச்சு பாடல் பண்ணவங்க, என்னை வச்சு திரைக்கதை அமைச்சவங்க எல்லாருக்குமே சூழ்நிலை சரியில்லாம அது அப்படியே விலகி போயிடுச்சு. அதை நான் கைவிட்டு போகல. ஆனால் மீண்டும் என்னோட பாடலை நான் ரெக்கார்ட் பண்ணி நான் வந்து யூடியூப்ல போட்டு எனக்கு ஒரு தயாரிப்பாளர் SM கட்சி ஷேக் முகமதை பிடிச்சி, எனக்கு ஒரு தயாரிப்பாளர் ஏ ரஃபி மஜித் அவர்கள் GMB துடுப்பு நிறுவனரை பிடிச்சி நான் தினமும் ஒரு வீடியோ போட்டேன். இதை பிடிக்கல அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? எப்படி வாட்ஸ்அப் வந்து பிளாக் பண்றீங்க? உங்க நம்பரை நான் பேசுறது அரசியல் விஷயத்த பேசுறேன். எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு போடுறேனோ அதை தான் இந்த யூடியூப்ல போடுறேன். யூடியூப்புக்காரவங்க 1000 தடைகளை போட்டு 1000 சட்டத்திட்டங்களை வந்து எனக்கு அனுப்பிச்சு அதை நான் சரியான முறையில் வழி நடத்த முடியாத அந்த சேனல் முடங்கிடுச்சு. திரும்ப GMB Mayavaram வாசனின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சேன். இந்த குரூப்ல இருக்கிற நீங்க 2500 பேர் இருக்கிறீங்க. யாரு இதில் நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு எனக்கு தெரியல. சில பேர் ஒரு அம்மா ஒரு பெண்ணு நல்ல ஒரு பொண்ணு, அவங்களோட சேனலுக்குலாம் நான் பேட்டி கொடுத்துருக்கேன். அந்த அம்மா எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புது, இந்த மாதிரி கண்டவன் கூடலாம் நீங்க வீடியோ அனுப்பணும்னா எனக்கு லிங்க் அனுப்பாதீங்க. நான் லிங்க் வந்து குரூப்ல அனுப்புறேன், உங்களுக்கு பிடிக்கலையா என்னோட நம்பரை பிளாக் பண்ணிடுங்க. அப்படி இருந்தால் நீங்க வந்து உங்களோட சேனலை வந்து பிளாக் பண்ற சூழல் வரும்னு சொன்னாங்க. நான் அதுல இருந்து அவங்களுக்கு அனுப்புறது இல்லை. ரெண்டாவது, எனக்கு அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு எனக்கு தெரியல. விருப்பப்பட்டா பாருங்க, விருப்பப்படலன்னு விட்டுடுங்க. இதே மாதிரிதான் என்னோட போன் வந்து சில பிரச்சனைகள் சிலர் வந்து பிடிங்கிட்டு போயிட்டாங்க. வேற புது போன் வாங்கி அதுல இருந்து எனக்கு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாளாகுது. அப்ப என்னோட மனைவியோட போன் நம்பர்ல இருந்து நான் வந்து எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிச்சேன். அதுல ஒரு அம்மா இத்தனைக்கு என் வீட்டுல தங்கி என் வீட்டுல சாப்பிட்டு என் வீட்டுல இருந்த ஒரு பாட்டி, அந்த பாட்டியோட பொண்ணு மிகவும் தரக்குறைவா வந்து வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்படி எல்லாம் என்னங்க நீங்க எத்தனை கோடிக்கு சொந்தக்காரங்க, எத்தனை லட்சாதிபதி பார்த்தீங்க, என்னத்தை கொண்டு போறீங்க? நான் இதை இருக்கேன் ஒரு வாரமா அந்த ஹாஸ்பிட்டல்ல, இந்த ஒரு வாரமா நான் வீடியோ எடுக்க முடியல. என்கிட்ட இருக்கிறத நான் போட்டு அந்த யூடியூப் சேனலை எப்படியாவது நான் வந்து ஒரு வருமானத்தை ஈட்டணும், ஒரு வருமானம் சம்பாதிக்கணும்னு நான் கஷ்டப்பட்டு இருக்கேன். என்னோட கஷ்டத்துக்காவது என்னோட அன்புக்காவது இத்தனை வருஷம் என் கூட வந்து பழகி இருக்கீங்களே, உங்களுக்கு என்னங்க அவ்வளவுதானு என் மேல கோபம்? அப்படி கோபம் இருந்தா போனை போட்டு இது மாதிரி அதுல இந்த மாதிரி சொல்லுங்க, இல்ல வழிமுறையை சொல்லுங்க. எனக்கு வழி தெரியலையே.
எல்லாம் 2500 பேர் வாட்ஸ்அப்ல நான் குரூப்ல சேர்த்துட்டேன். உங்களோட கெட்ட எண்ணமா, உங்களோட போராமையா, உங்களோட சூழ்நிலைகளை என்னால மாத்திக்க தெரியல, அந்த வெளியில வர தெரியல. அந்த வாட்ஸ்அப்பை வந்து பல முறை பிளாக் பண்றீங்க, பல முறை வந்து அந்த டோட்டல்ல வந்து 24 மணி நேரம் பொறுத்து அந்த வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகும்னு வருது. எனக்கு தெரியாதுங்க, நான் அந்த அளவுக்கு படிக்கலைங்க, அந்த அளவுக்கு ஆங்கிலம் படிச்சவன் கிடையாது. தயவு செய்த நண்பர்களே, உங்ககிட்ட நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், உங்களால முடிஞ்சா உதவி செய்யுங்க, யாருக்கும் உபத்திரம் பண்ணாங்க. இப்ப நோன்பு நாள், இன்னைக்கு 15வது நாள் நோன்பு. இந்த நோன்பு நாள்ல இந்த 15 நாளா நான் சரியான முறையில இறைவன் வழிபாட்டை மட்டும் நான் பண்ணிக்கிட்டேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்களோ அவங்களோட வழியில போகணும், அவங்களோட சட்டத்திட்டங்களை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி நான் போடாம இருந்தேன். வேற ஒரு காணொலியெல்லாம் நான் எடுத்து போட்டேன். 10 பேர் ஒரு பார்க்க மாட்டீங்க. ஏங்க, என்னங்க நான் தப்பு செஞ்சேன்? என்னங்க குற்றம் செஞ்சேன்? இங்க கொள்ளை அடிச்சேனா, கொலை பண்ணனா, இல்ல திருடுனா, இல்ல முள்ள மாதிரி வேலை செஞ்சேனா? எதுவுமே இல்லைங்க. ஆடுறாங்க, பாடுறாங்க, கண்ட காமெடி, கண்ட டபுள் மீனிங் அர்த்தம், டபுள் மீனிங் விஷயங்கள், என்னென்னலாம் வீடியோ போடுறாங்க, அதையெல்லாம் பாக்குறீங்க, அதையெல்லாம் 10 பேருக்கு ஷேர் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க. ஏங்க, என்கிட்ட என்ன திறமை இருக்கோ, என்கிட்ட என்ன இருப்பு இருக்கோ அதை வச்சுதான் நான் பண்ண முடியும். அதுக்கு உங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? பல பேர் பல நேரத்துல பல யோசனைகளும் பல ஆலோசனைகளும் பல விஷயங்கள் சொன்னாங்க. அத்தனை பேருமே அப்படியே விலகிட்டீங்க. அத்தனை பேருமே எனக்கு ஃபோன் பண்றது கிடையாது, அத்தனை பேருமே மெசேஜ் பண்றது கிடையாது, அத்தனை பேருமே என்னை வந்து கூப்பிடுறது கிடையாது. என்ன நண்பர்களே, என்ன நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்? பணம் கேட்டேனா, காசு கேட்டேனா, இல்ல வேலை கேட்டேனா? நான் ஏவிஎம் கிட்ட போய் நின்னா அத்தனை நண்பர்களும் அண்ணா வரீங்களா, வேலைக்கு வரீங்களா, கூப்பிடுறீங்களா, வரீங்களா, நான் சாப்பாடு எடுத்துவாங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்ற நண்பர்களே என்னை பார்த்து அப்படியே விலகி போறாங்க. நான் கிட்ட போனா அண்ணா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தம்பி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. புடிச்சா பண்ணுங்க, பிடிக்கலன்னா போங்க. உங்களை நம்பி நான் வரல, என்ன நம்பி நீங்க இல்லை. இறைவன் படைச்சான், இறைவன் சென்னைக்கு அனுப்பி வச்சான். ஒரு இஸ்லாமிய நான் மாறினேன். இத்தனை வருஷ காலம் திரைப்படத்துல அத்தனை நண்பர்கள்ட்ட பேசியிருக்கேன், அத்தனை நண்பர்கள்ட்ட பழகியிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் பெரிய பெரிய விஐபி கோடீஸ்வரன்ல இருந்து, பெரிய கோடீஸ்வரன்ல இருந்து நடு காட்டுல உட்கார்ந்துருக்க கடைக்கோடி மனிதர்கள் வரைக்கும் நான் நட்பு வர வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னால முடிஞ்ச உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஒரே ஒரு கவிதை எழுதி அந்த கவிதையை உங்களால வெளியிட முடியுமா? ஒரு கதை எழுதி அந்த கதையை உங்களால வெளியிட முடியுமா? ஒரு டியூன் போட்டு அந்த டியூனை வந்து பாட்டா உருவாக்கி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க முடியுமா? அத்தனையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வயசாகிட்டா கூட என்னோட முயற்சியை நான் விட்டதே இல்லை. தயவு செய்து நண்பர்களே, நீங்க எனக்கு உதவி செய்த காலங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்த காலங்கள், இதை மறக்க கூடாது. இந்த நட்பு அப்படியே இருக்கணும். இந்த யூடியூப் மூலமா என்னோட திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை பாடல்களை பண்ணியிருக்கேன், இத்தனை கவிதைகளை எழுதியிருக்கேன், இத்தனை கதைகளை பண்ணியிருக்கேன். 4 ஸ்கிரிப்டை கையில வச்சுட்டு ஒவ்வொரு ஹீரோவா எந்தெந்த ஹீரோ கிட்ட எந்தெந்த ப்ரொடியூசர்கிட்ட நான் போய் சந்திச்சேன். கதை நல்லா இருக்கு, ஆனா நீ டைரக்ஷன் பண்ண முடியாது, கதையை மட்டும் கொடுத்துரு, நான் வேற ஒருத்தர் டைரக்ஷன் பண்ண சொல்றேன், அப்படியெல்லாம் சொல்லி.